من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ولو ألقى معاذيرا لا تحرك به لسانك لتعجل به إن علينا جمعه وقرآنه فإذا قرأناه فاتبع قرآنه ثم إن علينا بيانه. كلا بل تحبون العاجلة وتذرون الآخرة وجوه يومئذ ناظرة. صدق الله العظيم. الحمد لله والصلاة والسلام على نبينا محمد رسول الله صلى الله عليه وسلم. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الرحمن علم القرآن خلق الإنسان علمه البيان. கண்ணியத்திற்குரியவர்களே, இறைவனுடைய அருளால் KING'S CLUB மூலமாக ரமலானை வரவேற்போம் என்கின்ற அற்புதமான ஒரு நிகழ்ச்சி இங்கே ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. அல்ஹம்துலில்லாஹ். இந்த நிகழ்ச்சியை நாம் பார்ப்பதற்கும் பேசக்கூடிய விஷயங்களை கேட்பதற்கும் ஆண்களும் பெண்களும் சிறுவர்களும் சிறுமிகளும் ஒன்று கூடி இருக்கக்கூடிய இந்த காட்சிகள் இருக்கிறதே, அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நம் மீது அருள் புரிந்திருக்கிறான் என்பதற்கு அடையாளமாக இருக்கிறது. நேற்றைய தினத்திலே ஒரு திரைப்பட துறையை சார்ந்த ஒருவர் நமது ஊருக்கு வருகிறார் என்கிற செய்தி மக்களுக்கு கிடைத்த போது சென்றவர்கள் சொன்னார்கள், கடுமையான கூட்டம் அப்படின்னு சொல்லி சொன்னார். மனிதனுடைய உள்ளம் அதையும் தேடுகிறது, ஆடல் பாடல்களை உள்ளம் விரும்புகிறது.
திரைத்துறையில் நடிக்கக்கூடிய மக்களை காண வேண்டும் என்று உள்ளம் துடிக்கிறது. அதனால் கடுமையான கூட்டம். இன்னொரு பக்கம் இன்றைய தினத்திலே அன்னூர் முகமதியா அரபிக் கல்லூரி 100 ஆண்டுகள் கடந்து இருக்கக்கூடிய தமிழகத்தின் ஒரு சில மதரசாக்களில் நமது ஊர் மதரசா ஒன்று என்பதை நாம் ஞாபகத்தில் கொள்ள வேண்டும். இந்த 100 ஆண்டு கடந்த மதரசாவின் பட்டமளிப்பு விழா நடக்கின்ற தருணத்தில் நல்ல பல விஷயங்களை சொல்வதற்கு அறிஞர் பெருமக்கள் வருகை தந்திருந்தாலும் அதில் கலந்து கொண்ட மக்கள் சொற்பமானவர்கள் என்பதையும் நாம் இணைத்து பார்க்கும்போது நமது உள்ளம் வருத்தத்தால் கண்ணீர் சிந்துகிறது. அதற்கு ஆறுதலாக இந்த நிகழ்ச்சி அமைந்திருக்கிறது என்கிற போது அல்ஹம்துலில்லாஹ் நாம பார்க்கிறோம், எவ்வளவோ சின்னஞ்சிறு பிள்ளைகள் இறைவன் நமக்கு தந்த வேதத்தை ஓதுவதை ஆர்வமாக கொண்டு தன்னுடைய பிஞ்சு குழந்தைகளை கரம்பிடித்து இங்கே அழைத்து வந்த பெற்றோர்களை நாம பார்க்கிறோம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த பெற்றோர்களுடைய ஹலாலான ஹாஜத்துகளை நிறைவேற்றி தருவானாக. நமது பிள்ளைகளை சாலியான பிள்ளைகளாக வளர்த்தெடுப்பதற்கு அல்லாஹ் அருள் புரிவானாக. இம்மையிலும் மறுமையிலும் அந்த குழந்தைகள் பலன் பெறக்கூடிய நல்ல கல்வி ஞானத்தை அவர்களுக்கு வழங்குவதோடு நம்மவர்களுக்கும் அதனுடைய பலனை தந்து அல்லாஹ் அருள் புரிவானாக. இது போன்ற நிகழ்ச்சிகளை ஏற்பாடு செய்தார்களே நன்மக்கள், உலகத்தில் எது எதற்கோ மனிதன் பணத்தை செலவு செய்கிறான், நேரத்தை காலத்தை வீண் விரயம் செய்கிறான். ஆனால் அல்லாஹ்வால் தேர்ந்தெடுக்கப்பட்ட சில நல்லவர்கள் இது போன்ற விஷயங்களில் தன்னுடைய நேரத்தையும் தன்னுடைய செல்வத்தையும் செலவு செய்கிறார்கள். அவர்களுடைய அந்த அமல்களை அந்த செயல்பாடுகளையும் அல்லாஹ் தஆலா அங்கீகரித்து நாம் எந்த நோக்கத்திற்காக இங்கே ஒன்று கூடி இருக்கிறோமோ அந்த நோக்கத்தை வல்ல ரஹ்மான் நம்மவர்களுக்கு பெற்றுத் தருவானார். அன்பானவர்களே, பெற்றோர்கள் பிள்ளைகள் எப்படி வளர வேண்டும் என்று தீர்மானிக்கக்கூடிய இடத்தில் அல்லாஹ் அவர்களை வைத்திருக்கிறார். அல்லாஹ் அவர்களை வைத்திருக்கிறார். ஒரு பெண்மணி நினைத்தால் தன்னுடைய பிள்ளையை வெறும் கல்லாக இருக்கக்கூடிய பிள்ளையை கூட மாணிக்க கற்களாக மாற்றிட முடியும் என்பதற்கு ஏராளமான வரலாற்று சான்றுகள் நிரம்ப இருக்கிறது. இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் பலஸ்தீனத்தில் இருக்கக்கூடிய காசா என்கிற ஊரிலே ஒரு குடிசையில் பிறந்தவர்கள் இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள். தன்னுடைய 2 வயதில் தந்தையை இழந்து விட்டார். அவர்கள் இழந்து விட்டார்கள். தந்தை மரணமடைந்து விடுகிறார். இந்த அம்மா யோசிக்கிறாங்க, தந்தையை இழந்துவிட்ட இந்த 2 வயது குழந்தை, ஒரு குடிசையில் பிறந்த இந்த குழந்தை உலகம் அறியும் அறிஞனாக மாற வேண்டும் என்று அந்த பெண்மணி ஆசைப்பட்டார். அந்த குழந்தையை தூக்கிக் கொண்டு பலஸ்தீனத்திலிருந்து மக்கமா நகரத்திற்கு வருகிறார். மக்கமா நகரம் வந்த அந்த தாயார் தன்னுடைய பிள்ளை குர்ஆனை கற்றிடுவதற்குண்டான எல்லா விஷயங்களையும் ஏற்பாடு செய்து கொடுக்கிறார்கள். சுப்ஹானல்லாஹ்.
பெர்மிஷன் போறாங்க.
ஷாஃபி இமாம் அவர்கள் குழந்தை பருவத்திலே அரபி மொழியை கற்றார்கள். அதனுடைய இலக்கணத்தை அறிந்து கொண்டார்கள். குர்ஆன் முழுவதையும் 7 வயதிலே மனனம் செய்து முடித்தார்கள்.
எவ்வளோ நேரத்தில் பயானை முடிக்கணும்? பயானை எவ்வளோ நேரத்தில் முடிக்கலாம்? மணி இப்போ வந்து கரெக்டாக 9.
நம்ம பிள்ளைலாம் அப்பதான் 2ஆம் வகுப்பு படிக்கும்.
பரிசு கொடுக்கறதுக்கு டைம் வேணும்.
ஆனா அந்த அம்மா ஆசைப்பட்டாங்க, ஒரு கல்வி மானாக, சிறந்த அறிஞனாக, மார்க்கம் கற்ற திறமையான மனிதனாக நம்முடைய பிள்ளை வளரணும் அப்படின்னு சொல்லி ஆசைப்பட்டாங்க.
அது ரெடி பண்ணிருக்கு.
ஆசை மட்டும் வரம் கொடுக்காது, அதற்கான துஆவும் முயற்சியும் இறைவனுடைய அருளும் வேண்டும் என்பதை அறிந்த அந்த தாயார் அல்லாஹ்வுடைய அரிசின் கீழ் இருக்கக்கூடிய ஹரம் ஷரீஃபிற்கு வந்தார்கள், மக்கமா நகரத்திற்கு. 7 வயதில் அந்த பிள்ளை குர்ஆனை மனனம் செய்து முடித்தது. அதற்கு பின்பு இமாம் மாலிக் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் மதீனா நகரத்தில் இருக்கிறார்கள். அவர்கள் ஒரு பெரும் மார்க்க மேதை.
அவங்களே இருக்காங்களா?
அவரிடத்தில் தன்னுடைய பிள்ளை பாடம் படிக்கணும் அப்படின்னு சொல்லி ஆசைப்பட்டு மாலிக் இமாம் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் எழுதிய முஅத்தா அப்படிங்கிற ஒரு பெரிய நூல், ஒரு பெரிய கிதாபு, ஹதீஸ் கலையை சார்ந்த அந்த கிதாபை தன்னுடைய பிள்ளையை மனனம் செய்த வைத்தார்கள்.
இல்லை, பாடனால.
10 வயதிலே அந்த பெரும் கிதாபை ஷாஃபி இமாம் அவர்கள் மனனம் செய்து முடித்தார். ஒரு ஆசிரியருக்கு முன்னால் தன்னுடைய பிள்ளையை கொண்டு போய் சேர்க்கும் போது இந்த பிள்ளைக்கு என்ன தகுதி இருக்கிறது என்று கேட்கும் நேரத்தில் என்னுடைய மகன் தாங்கள் எழுதிய முஅத்தா அப்படிங்கிற கிதாபை மனனம் செய்திருக்கிறார் என்பது மட்டுமல்ல, குர்ஆன் முழுவதையும் மனனம் செய்திருக்கிறார் என்று சொல்லும் தைரியத்தோடு அந்த பெண்மணி அங்கே சென்று தன்னுடைய மகனை ஒப்படைத்தான் என்கிற வரலாறுகளை நாம் பார்க்கும்போது, கண்ணியத்திற்குரியவர்களே, இன்றும் உலகத்தில் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காட்டித் தந்த அழகான பாதை இது என்று அடையாளப்படுத்தினார்களே இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள். அந்த வழியில் லட்சோ லட்ச மக்கள், கோடானு கோடி மக்கள் இன்றும் பயணித்துக் கொண்டிருக்கிறார்கள் என்கிற போது, ஒரு பெண்மணி நினைத்தால் அது நிச்சயம் பிள்ளைகளை நல்வழிப்படுத்திட முடியும் என்பதற்கு இது ஒரு சான்றாக இருக்கிறது. இந்த பெண் மக்களை நாம் பார்க்கும்போது தன்னுடைய பிள்ளைகளும் குர்ஆனை ஓத வேண்டும், நல்லோருடைய துஆவை பெற வேண்டும், மார்க்க விஷயங்களை கேட்டிட வேண்டும் என்கிற ஆர்வத்தில் ஒன்று கூடியிருக்கிறீர்கள். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் உங்களுடைய ஹலாலான ஹாஜத்தை நிறைவேற்றி தருவதோடு உங்களுடைய பிள்ளைகளை மாணிக்க கற்களாக, அல்லாஹ்வும் அல்லாஹ்வுடைய ரசூலும் நேசிக்கக்கூடிய பிள்ளைகளாக அல்லாஹ் தஆலா ஆக்குவானாக. உங்களுக்கு தனிப்பட்ட துன்யா ஆகிரத்துடைய ஹலாலான ஹாஜத்துகள் எதுவெல்லாம் இருக்கிறதோ அத்தனையையும் அல்லாஹ் தஆலா நிறைவேற்றி தருவானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. கண்ணியத்திற்குரியவர்கள், இப்பொழுது நமது ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் பள்ளியினுடைய இமாம் ஷாவுல் ஹமீத் வாஹினி ஹஸ்ரத் அவர்கள் உங்களுக்கு மத்தியிலே சிறப்புரை ஆற்றுவார்கள். அவர்களை அன்போடு அழைக்கிறேன்.